இந்த எஸ்ஐஆர் மேலே சில டவுட்ஸ் இருக்குது. அது என்னென்னா, இந்த ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களுக்கு ஒருத்தர் விடாமல் இந்த ஒரே மாதத்துக்குள்ளே எப்படி எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகும்? ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வரும்போது வீட்டை பூட்டிட்டு வேலைக்கு போயிட்டு என்ன பண்ணுறது? இப்போ நீங்கள் வருவீங்கன்றதுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்ருக்கணுமா? ஸோ இதில் மெயினாக பாதிக்கப்பட போகிறது உழைக்கிற மக்கள், ஏழைகள், வேலைக்கு போகிற பெண்கள். இவங்களுக்கு யார் கரெக்டான அந்த பதில் சொல்ல போகிறது? ஒரு நியாயமான எஸ்ஐஆர்னால் என்ன நடக்கணும்? இப்போது இறந்து போனவங்களை மார்க் பண்ணி அதுலேருந்து டிலீட் பண்ணணும். இப்போ போலி வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள மார்க் பண்ணி டிலீட் பண்ணணும். இப்போ ஆல்ரெடி ஓட்டு இருக்கிறவங்களுக்கு எதுக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற பேரில் இவ்வளவு குழப்பங்கள் அப்படின்றதான் எங்கள் கேள்வி. இப்போ புதுசாக வர்ற வாக்காளர்களையோ இல்லை ஓட்டு இல்லாதவங்களையோ சேர்த்தா பத்தாதா? இப்போ ரீசெண்டாக நடந்த இப்போ எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலுலாம் எப்படி எல்லாருமே ஓட்டு போட்டோம்? அதில் ஓட்டு போட்டவங்க கூட இப்போ புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணணும்னா அது ஏன் அந்த கன்ஃபியூஷன் அப்படின்றத நாங்கள் கேட்குறோம். அதனால தான் நாங்கள் எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம். இப்போ புதுசாக சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அது என்ன என்னென்னா, முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ். இது யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் my dear my dear virtual warriors, இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகணும். இதில் ரொம்ப உறுதியாக இருங்க.
எஸ்ஐஆர் விவகாரத்தை பூதாகரமாக்கியிருக்காங்க திமுக. பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே வராங்க. எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வை என்ன?
என்னுடைய பார்வையில் வந்து ஒரு ரிவிஷன் பண்ணுறாங்க இல்லையா? Special intensive revision is going on. அப்போ சிறப்பு தீர்வு தீவிர வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல்னு சொல்லலாம், திருத்தம்னு சொல்லலாம், சரிபார்த்தல்னு சொல்லலாம். இது சரிபார்த்தல் தான் நான் எடுத்துக்கிறேன். இது என்ன நடந்திருக்கு இதில் அப்படின்னு பார்த்தா முக்கியமாக என்ன அதோட சாராம்சம் என்னன்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதில் விடுபட்டவர்கள் இருக்கலாம். விடுபட்டவர்களை இணைப்பதற்கு, ஏற்கனவே மறைந்தவர்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் அவர்களை நீக்குவதற்கு, புதிய வாக்காளர், இப்போ இளைஞர்கள் நிறைய பேர் வந்து போன தேர்தலில் வந்து வாக்குகள் இல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்க இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கு, இணைப்பதற்கு அது ஏதுவாக அமைகிறது.
அதுக்கப்புறம் வெளிநாடுக்கு சென்று விட்டார்கள், அவர்கள் இங்கே இல்லவே இல்லை என்ற நிலைப்பாடு நிலைப்பாட்டில் அவங்க வந்து அவங்க நீக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதை நீக்குவதற்கு இந்த மாதிரி சரிதான் செய்கிறாங்க. It's a revision. Revision வந்து இப்போ கல்லூரியில் வந்து படித்து படிக்கிறீங்க, ரிவைஸ் பண்ணலையா, அதே மாதிரி எவ்ரி திங் ரிவிஷன் சொன்னாலே அது வந்து எதையும் வந்து யாரையும் நீக்குவதற்காக அல்ல, இருப்பதை சரிபார்த்தல், இல்லாதவர்களை சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் செய்கிறது வந்து எதற்காக எதிர்க்கிறார்கள் என்று எனக்கு தெரியல. அதை பற்றி இது மாதிரி பெருசாக சொல்றதில்லை. ஏன்னா நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் இது நடக்குது. இப்போ மூணு தடவை போகிறாங்க வீட்டுக்கு, கேட்குறாங்க, அவங்க அதை சரி பார்க்குறாங்க, கியூஆர் கோடை முதற்கொண்டு வந்து ப்ரொவைட் பண்ணி எல்லாம் பண்ணும்போது எதிர்ப்பதற்கு இது ஒன்றுமில்லை, அச்சப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்பது என்னுடைய கருத்து. நீ கேட்டதுக்கு பதில் தான்.
இந்த தவெக வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் நடத்துறதா இருக்காங்க. இது வந்து எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்?
தவெக யாரு?
இந்த எஸ்ஐஆர் தொடர்பா தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க.
தவெக ஆ
இது எது பாதிப்பு ஏற்படுத்தும்?
என்ன வெற்றி இப்போ முன்னெடுக்கிறாங்க?
இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, ஏன்னா இப்போ திமுக உள்ள
எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக வெற்றி.
நான் அவங்கள பற்றி அதிகமாக பேச விரும்பலை.
கட்சிகள் போராட்டம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து புதிய கட்சி ஆரம்பித்து அவங்க வந்து சைலண்டாக இருக்கீங்களா அன்பு சகோதரர்களே? அதாவது ஒரு இயக்கம் துவங்கிய பிறகு அந்த இயக்கத்தின் கொள்கைகளோ, நாம் எப்படி வழிநடத்தப் போகிறோம், எதை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்ற எண்ணம் முதல்ல இருக்கணும். மக்களுக்காக என்ன செய்கிறோம் என்பதை விட்டுவிட்டு ஒரு சாதாரண ஒரு அரசியலாக அவங்க பேசிகிட்டு இருக்குது. இவங்க போராட்டம் நடத்தினா நாங்களும் போராட்டம் நடத்துறது, அது கொள்கை அடிப்படை கிடையாது. எஸ்ஆர்ஐ பற்றி முழுமையாக புரிந்து கொண்டு பேச வேண்டும். நான் வந்து ஒரு தினம் புரிஞ்சுட்டு தான் பேசுகிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் தொடர்ந்து அவருக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற செயல் இங்கே வந்து எல்லாரும் எதுக்குறாங்க, நம்ம எதுக்காட்டி நல்லா இருக்காதுன்னு சொல்லி எடுக்கிற மாதிரி தான் அதை நான் பார்க்குறேன். அது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை. முதல்ல புரிதல் வேண்டும். என்னன்றது புரியாமல் பேசுகிறது வந்து தப்பு. சப்ஜெக்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்ச பிறகு பேசணும். இல்லாட்டி you should research and find out what exactly they are saying. அதோட சாராம்சம் என்ன, சரத்துக்கள் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசணும்.